புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை பிரதமர் narendramodi இன்று சந்தித்து பேசினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பல்வேறு விவகாரங்கள் குறித்து இருவரும் விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமது வெளிநாட்டு பயணம் உள்ளிட்ட அம்சங்களை குடியரசுத் தலைவரிடம் பிரதமர் narendramodi எடுத்துரைத்ததாக தெரிகிறது. நாட்டை உலகளாவிய ஸ்டார்ட் அப் மையமாக மாற்ற இளைஞர்கள் பங்களிப்பை வழங்க முன்வர வேண்டும் என மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இளைஞர்களுக்கு செயல்திறனை மேம்படுத்துவதற்கான வளாக மையம் என்ற திட்டத்தை அவர் இன்று தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அமைச்சர், இந்த மையம் இளைஞர்களின் திறமைகளை மேம்படுத்தும் என நம்பிக்கை தெரிவித்தார். இளைஞர்கள் தங்களுடைய சொந்த ஸ்டார்ட் அப் அமைப்பதன் மூலம் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு செல்ல முடியும் என குறிப்பிட்ட அவர், புதிய இளம் கண்டுபிடிப்பாளர்கள் ஸ்டார்ட் அப் மூலம் தங்களுடைய திறமைகளை உலகத்திற்கு எடுத்துரைக்கலாம் என கூறினார். இந்தியாவை உலகளாவிய ஸ்டார்ட் அப் மையமாக மாற்றுவதில் இளைஞர்களின் பங்களிப்பு மிகவும் அவசியம் என்றும் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். திமுக ஆட்சியை அகற்ற அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். கோவையில் பாஜக தெற்கு மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் இன்று கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்பது பாஜகவின் முக்கிய குறிக்கோள் என தெரிவித்தார். தற்போதைய திமுக ஆட்சியை அகற்ற அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்றும், ஒன்று சேர்ந்தால் மட்டுமே திமுக ஆட்சியை வீழ்த்த முடியும் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார். அஇஅதிமுகவை ஒன்றிணைக்க முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எடுக்கும் முயற்சிகளை வரவேற்பதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகும் முடிவை நிதானமாக எடுத்ததாக தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி குறித்த கேள்விக்கு பதிலளித்த டிடிவி தினகரன், தம்முடைய போக்கை அவர் மாற்றிக்கொள்வதாக தெரியவில்லை என்றார். அஇஅதிமுகவை இணைக்கும் முயற்சிகளை தாம் வரவேற்பதாகவும் டிடிவி தினகரன் கூறினார். அஇஅதிமுக பாஜக கூட்டணியை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாக்காளர் பட்டியல் தொடர்பான விழிப்புணர்வு மாநாடு பாளையங்கோட்டையில் நாளை நடைபெறும் என கூறினார். கூட்டணி குறித்த கேள்விக்கு பதிலளித்த செல்வ பெருந்தகை, அஇஅதிமுக பாஜக கூட்டணியை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என தெரிவித்தார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கி கார் உற்பத்தி ஆலையில் வேலை செய்த வெளிநாட்டினர் 475 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதவியேற்றது முதல் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டினரை கைது செய்து அவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே அந்நாட்டின் ஜார்ஜியா மாகாணத்தில் தென்கொரிய நிறுவனமான ஹுண்டாய் கார் உற்பத்தி ஆலை உள்ளது.
இங்கு மின்சார காருக்கான பேட்டரி உற்பத்தி ஆலை உள்ளது. இதில் வெளிநாட்டினர் சட்டவிரோதமாக தங்கி வேலை செய்து வருவதாக அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் கார் உற்பத்தி ஆலையில் பாதுகாப்பு படையினர் அதிரடி சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் சுற்றுலா விசாவில் அமெரிக்காவிற்கு வந்து சட்டவிரோதமாக கார் உற்பத்தி ஆலையில் வேலை செய்து வந்த வெளிநாட்டினர் 475 பேரை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் 300க்கும் மேற்பட்டோர் தென்கொரிய நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையேயான மோதலில் காசா பகுதியில் உயிரிழந்துள்ள பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 64,000 கடந்துள்ளது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையேயான போர் 2 ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. இந்த நிலையில் காசா நகரில் உள்ள முஸ்தாகா கட்டிடத்தை குறிவைத்து இஸ்ரேலிய ராணுவம் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதில் அந்த 14 மாடி கட்டிடம் இடிந்து விழுந்தது. இந்த கட்டிடம் ஹமாஸால் பயன்படுத்தப்படுவதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 69 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 422 பேர் காயமடைந்தனர் என்று காசாவின் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.